வணக்கம் ஐந்தாம் தேதி மார்கழி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மலைகளின் துயர்கண்டு அவர்களின் துயர் துடித்த வள்ளல்கள் திரு ஜெயவீர சிங்கம் குணசீலன் திருமதி குணசீலன் கோமதி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் ரேங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவனம் வாழ்த்தி வழங்கி நிற்கிறது மக்கள் வாழ உதவும் மேல மனசு அளநிலையுமே